என் உடம்புல உடம்புல பாடம் பண்ணும்போது ரெண்டு ஆதாரத்துக்கு மேல என்னோட மூச்சு மேல போக மாட்டேங்குது.
ஆ ம்
நல்லா தெரியுது சாமி எனக்கு.
சரி.
இந்த ஆறு ஆதாரங்களை நான் போன என்னோட நிலைமை என்ன ஆகும்? அது எப்பதான் நடக்கும் சாமி எனக்கு?
ஆறு ஆதாரத்திலே உன் மூச்சு போனீன்னா நீ மிதமான அறிவாளியா இருப்ப. ரெண்டு ஆதாரத்து வரைக்கும் மூச்சு போனா சராசரி மனிதனா இருப்ப. ஏன்னா ஆறு ஆதாரத்துக்கு மூச்சு போகும்போது உன் மனம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ உன் மனம் அங்கே போய் நிற்குதுன்னு அர்த்தம். ரெண்டு ஆதாரத்தை கடக்க முடியல, இங்கேயே நிற்கிறேன்னா மனசு இருக்குது, நான் இதை யோசித்துக்கினே இருக்கிறேன்னு அர்த்தம். ஞானம்ன்றது என்னன்னா யோசிக்காததான் ஞானம். யோசிக்கிறது ஞானம் இல்லை, யோசிக்கிறது பக்தி.
சரி சாமி,
யோசிக்காததான் ஞானம். செத்த பணம் மாதிரி இருக்கிறது தான் ஞானம். கடவுள் வருவாரா, அதை கேட்கலாமா, இதை செய்யலாமா, நம்ம இப்படி ஆயிடுமான்னு யோசிக்கிறது பக்தி. ஞானத்துல யோசனையே இருக்கக்கூடாது, செத்த போன மாதிரி இருக்கணும்.
இருக்கக்கூடாது
அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த ஞானத்துல செத்து பழகுங்க, பயம் போயிடும், மரண பயம் போயிடும் அப்படின்னு சொல்லுவேன்.
அழகுன்னு சொல்லி
அந்த மாதிரி பழக்கத்தை உண்டாக்கிக்குங்க. மனம் இல்லாத நிலையில இது ஆறு ஆதாரமும் சர்றன்னு போவோம். மனம் வந்துருச்சுன்னு சொன்னா இது அந்த இடத்த விட்டு நவராது.
அங்கே நின்றுடும்.
ஆமா, இது காரணம் மனம் இருக்குதுன்னு முடிவு பண்ணிக்கோங்க.
மனுஷனுக்கு குணங்கள் எப்படி வருகின்றன? அவன் வளர்கின்ற சூழ்நிலையால வருதா, இல்ல அவள் அவர் அவன் வந்து கொண்டு வந்த பிறவி பயன்களாலேயா? குணங்கள் மாறுபட்டுனே இருக்குது. ஒரே தாய் தந்தைக்கு பிறந்த நாலு பிள்ளைங்களுக்கு நாலு விதமான குணங்கள் இருக்குது. மூர்க்க குணங்களும் இருக்குது, நல்ல குணங்களும் இருக்குது.
சரி,
இந்த குணங்களும் அடிக்கடி மாறிண்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம் சாமி? என்ன காரணம் சாமி இதுக்கு?
இந்த குணங்கள் மாறுபடுறதுக்கு மூணு விதமான காரணங்கள் உண்டு. தாய் தகப்பனுடைய எண்ணங்களால் எந்த நிலையில இருந்து பிறந்தாங்களோ அந்த நிலையில அந்த பிள்ளைகளுக்கு குணங்கள் மாறும். கண் பார்வையினுடைய உலக காட்சிகளை கண்டு அந்த காட்சிகளுக்காக குணங்கள் மாறும்.
மாறும்.
இருக்கிற சூழ்நிலை, அவனுடைய வறுமை, அந்த தாக்கத்தினால குணங்கள் மாறும்.
சரி சாமி,
இந்த மூணு விதமான குணங்களும் ஒரு மனுஷனுக்கு மாறுபடும், அந்தந்த நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும்.
சரி சாமி,
ஆனால் குணங்கள் முக்கியமாக எண்ணங்களாக மாறும்போது அவனுக்கு சுவாச காற்று வெளியே போய் உலகத்தில் உள்ள காற்றை திருப்பி அவன் சுவாசிக்கும் போது உலகத்தில் உள்ள எண்ணங்கள் எல்லாம் அவனுக்குள்ளே போய் உருவாகுது. அது உருவாகும் போது அவன் கற்பனை வாழ்க்கைக்கு பயணம் பண்ண வேண்டியதாக இருக்குது.
சரி சாமி, சரி சாமி.
அதனால காரணம். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க உடன்பிறப்பு உடன்பிறப்புன்னு. உடன்பிறப்புன்னு யாரும் பிறந்ததே கிடையாது. ரெட்டை போகிற குழந்தை பிறக்கிறது கூட அது ஒரு முறை பிறக்கும், இது ஒரு முறை பிறக்கும்.
ஆமாம் சாமி,
ஒன்னா பிறந்தது யாருமே கிடையாது இது வரைக்கும் உலகத்துல. ஆனா ஒன்னா பிறந்தது உடன்பிறப்பு அப்படின்னா உயிரும் உடலும் உடன்பிறப்பு.
ஓ, மனுஷன் பிறக்கிறது உடம்பு கிடையாது. அருமை.
ஒரு உடலுக்குள்ள உயிர் இல்லைன்னா அந்த உடல் பூமிக்கு வெளியே வராது.
ஆமாம்,
ஆனா அந்த உடல் இல்லைன்னா உயிர் செயல்படாது. அப்போ உடலும் உயிரும் சேர்ந்தத்தா உடன்பிறப்பு. அந்த உடன்பிறப்பு தான் உலகத்துல வருது. அப்படி வந்த உடன்பிறப்பு கூட கால நேரங்கள் முடிஞ்ச பிறகு அந்த உடலை இங்க போட்டுறது, அந்த உயிர் பறந்து போயிடுது. அப்போ இந்த உலகத்துல நிலையானது எது அப்படின்னு பார்த்தா நம்ம உடல் கூட இல்லை.
கிடையாது.
தாய் தப்ப நிலையானவங்களான்னு பார்த்தா அவங்களும் நிலையானவங்களா இல்லை. மனைவி மக்கள் நிலையானவங்களான்னு பார்த்தா அவங்களும் நிலையானவங்களா இல்லை. கணவன் இருக்கிறான், மனைவி இறந்து போறான். மனைவி இருக்கிறா, கணவன் இறந்து போறான். தாய் தகப்ப இருக்கிறான், பிள்ளைகள் இறந்து போறான். அப்போ இது எதுவுமே நிலையான பொருளா இல்லையே.
ஆமாம் சார்.
இன்னைக்கு சொல்றான் நான் பணக்காரையா, எல்லாரையும் அடக்கி ஆளுவையா அப்படின்றான். நாளைக்கு பார்த்தா இந்த பணக்காரன் பிச்சைக்காரனாய் அடுத்தவங்ககிட்ட கை நீட்டுற நிலைமை வந்துடுது.
ஆமாம் சார்.
அப்போ இந்த பணமும் நிலையானதா இல்லை. அப்ப நிலையானது எது இந்த உலகத்துல அப்படின்னு பார்க்கணும். இதை மக்கள் எல்லாம் சிந்திக்கணும். ஏதோ நான் பொழுது போறதுக்கு பேசுற விஷயம் இல்லை நான் பேசுறதெல்லாம். எல்லா ஞானிகளும் எல்லா ஆன்மீகவாதிகளும் பேசுனாங்க, கடவுளை பத்தி பேசுனாங்க. ஆனா இந்த கடவுள் வந்து சுகவாசியா இருக்கிறாரு. கடவுளுக்கு ஒரு குறைவும் இல்லை, அவருக்கு குறைவு ஏற்பட போறதே இல்லை. ஏன்னா ஆரம்பமும் முடிவும் இல்லாத பொருள் அது. இறப்பும் பிறப்பும் இல்லாத பொருள். எது இறப்பு எது பிறப்பு இருக்குதோ அதுக்கெல்லாம் துன்பங்கள் வரும். அப்போ இந்த மனிதன் பிறப்பும் இறப்பும் இயற்கையா ஏத்துக்கினவன். அப்ப இந்த மனிதனுடைய மனத்துக்கு துன்பங்கள் வரும். அப்ப மனுஷன் ஆன்மீகவாதிகள் அறிஞ்சவங்க, இறைவனை அறிஞ்சவங்க, உலகத்தை அறிஞ்சவங்க, உண்மையை அறிஞ்சவங்க என்ன பேசணும் அப்படின்னா மனுஷனுடைய மனசை தெளிவிக்க பேசணும். அது ரொம்ப முக்கியமானதா இருக்குது இந்த காலகட்டத்தில். இறைவன் இருக்கிறா, இறைவன் இல்லைன்னு யாரும் மறுக்கிறான்னா அவன் மனுஷன்லயே சேர்க்கை இல்லை. இறைவன் இல்லைன்னா ஒரு மனுஷனே இருக்க மாட்டான். ஆனால் அந்த இறைவனை மட்டும் பேசி என்ன பண்ண போறோம்? மனித பத்தியும் பேசுங்க, மனசை பத்தியும் பேசுங்க. அந்த மனசை தெளிவடைய வைங்க. மனிதன் தெளிவா வாழ்ந்தான்னா இறைவனை வழிபடுவான். மனிதன் குழப்பத்தில் இருந்தான்னா இறை வழிபாடு நின்று போயிடும் இல்லையா? அதனால மன் நான் பேசுறது வந்து அதிகமான முறையில் மனுஷன், மனசு, கடவுள், இது மூணையும் கலந்து பேசுறேன். இதை ஒவ்வொரு ஆளுங்களும் இதை சிந்திக்கணும். நான் என்ன பேசுறேன், ஏதோ பொழுதுபோக்கு வீடியோவில் பேசணுன்றதுக்காக நான் பேசுறதே கிடையாது. அப்படி நான் பேசி ஒன்றும் சாதிக்க போகிறதும் கிடையாது. இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை நான் இன்னைக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் எல்லா ஆன்மீகவாதிகளுக்கும் ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அதில் பற்று உள்ளவங்க அதை பற்றி நிற்பாங்க.
ஆமாம் சார்.
ஆனால் இன்னைக்கு உலகம் ஃபுல்லா நான் மெட்ராஸில் அயனாவரத்துலேருந்து கிளம்பி திருவள்ளூர் வர்றதுக்குள்ள என்னை சந்திக்கிறவங்க எல்லாம் இளமை,
ஆமாம், நான் பார்த்தேன் சார், உங்களை நான் பார்த்தேன்.
சின்ன பசங்க. அந்த அளவுக்கு என்னுடைய பேச்சு அவங்க மனசை தொட்டு இருக்குதுன்னும் போது நான் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொன்ன சொல்ல வேண்டியவனா இருக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் முதுமையில ஆன்மீகவாதியை நேசிக்கிறது சகஜம். ஆனா இளமையில விளையாட்டு பருவத்துல வாழ்க்கையினுடைய வேகத்துல ஆன்மீகத்தை சிந்திக்கிறது கஷ்டம். ஆனா அப்படிப்பட்ட காலத்துல என்னுடைய ஆன்மீகத்தை சிந்திச்சு என்னுடைய பக்தர்களோ சீடர்களோ சொல்றது எதை சொல்றதுன்னு தெரியல எனக்கு. அவ்வளோ இளைஞர்கள் எனக்காக அவங்க வீடியோ பார்க்கறது, அதை கட் பண்ணி இதில் போடுறது, இந்த மாதிரி பல வேரியங்கள் செய்யும் போது ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்றேன். இப்போ ஒரு பூமி அதிர்வு வரப்போகுதுன்னு வச்சுக்கோ, பூமிக்குள்ள இருக்கிற இயற்கையில வாழற மிருகங்களுக்கு முன்கூட்டி தெரிஞ்சு போகுது.
ஆ. ஆ.
ஆனா அதுக்கு சொல்றான் ஓர் அறிவுங்க ஈரறிவுங்கன்னு கணக்கு சொல்லிங்கிறான்.
<laughs>
ஆனா ஆறு அறிவுங்க எனக்குன்றான். இவனால தெரிஞ்சுக்க முடியல. இவன் வந்த பிறகுதான் இத்தனை லிட்டர்ல வந்தது, இவ்வளோ வந்தது, இங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்றானே தவிர இது வர்றதுக்கு முன்ன வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்க முடியல.
ஆமா. ஆமா. ஆ. சரி.
காரணம் என்னன்னா, அதுக்கு தான் சொன்னேன், இந்தோனேசியாவில் நம்ம மெரினா கடற்கரையில் குதிரை மேலே ஏறி சவாரி போவாங்க.
ஆ. ஆ.
அப்போல்லாம் வந்து பத்து ரூபா பாஞ்சு ரூபா இருந்தது. இப்போ எவ்வளோ தெரியாது, இருக்குதா இல்லையானு தெரியாது எனக்கு.
ம். ம்.
இந்தோனேஷியாவில் யானை மேலே ஏறி சவாரி போகிறது.
ம்.
அதே மாதிரி யானை மேலே ஏறி போயின்னுக்கிறான். குதிரை யானை என்ன பண்ணுது, தப தபன்னு எதிர ஒரு மலையை நோக்கி ஓடுது.
ஆஹா.
அவன் யானைக்கு சொந்தக்காரன் பார்க்குறான், இது போய் இங்கே சுற்றிக்கின்னு வந்துடுமே, நேராக ஓடுத, மதம் பிடிச்சி போச்சா அப்படின்னு ஜனங்கள்லாம் அந்த யானை பின்னாடி ஓடுது.
ம்.
கடைசியில் பார்த்தா சுனாமி வந்துச்சு.
ஓ!
ஆனா யானைக்கு சுனாமி வருதுன்னு முன்கூட்டி ஓடிடுது. ஆனா இந்த மனுஷன் ஓட சாத்து செத்து போட்டான் மாட்டிக்கின்னு எவ்வளோ பேர். அப்போ மனிதன் எப்போ இயற்கையில வாழறானோ இயற்கையினுடைய சீற்றங்களை இவனால் அறிய முடியும்.
பிரச்சனை போல. ம்.
எப்போ மனிதன் இயற்கையிலிருந்து செயற்கைக்கு வந்துட்டானோ இயற்கையினுடைய சீற்றங்களை இவனால் அறிய முடியல.
ம்.
ஆபத்துகள் இவனை தேடிக்கினுக்குது, ஜீவராசிகளை அது தேடலை.
ம்.
ஆறு மாசத்துக்கு முன்ன மழை வரப்போது நமக்கு இறை வேணுமே அப்படின்னு எறும்புக்கள் எடுத்து போய் வலையில சேகரிக்குது இல்லையா?
ஆமா. ஆமா. ஆமா.
அப்ப அதுக்கு மழை வருமா வராதா அப்படின்னு அதுக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்.
ஒண்ணுமே இல்லை, அறிவுன்றதே இல்லாத பொருள் அது, அதுக்கே தெரியுது.
ஆமா.
ஆனா இவனுக்கு தெரியலையே, மனுஷனால உணர முடியலையே.
ஆ.
நாளைக்கு இந்த கழனியெல்லாம் அறுப்பாத்துட்டோன்னா நமக்கு சோத்துக்கு லாட்ரின்ட்டு இருக்கிற கதிரெல்லாம் ஒடிச்சு போய் வலையை நோண்டி ஒரு ஒரு ரெண்டு மரக்கா நெல் ஆறு மாசத்துக்கு சாப்பிட்ற மாதிரி எலி வச்சுக்குதே.
எலி எத்தன போய் வச்சுக்குது.
அப்போ எவ்வளோ அறிவு இருக்குது? நீ கேட்டா எனக்கு தான் அறிவு, அதுக்கெல்லாம் அறிவு இல்லைன்ற. அதுக்கு இருக்கிற அறிவு நமக்கு இல்லையே. நம்ம ஆசை தான் அதிகம் இருக்குது, அறிவு நமக்கு கம்மியாகி போச்சு.
அப்போ இயற்கையை புரிஞ்சிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கல. அது இயற்கையோட ஒன்றி வாழத்தால இயற்கையில எது நடக்க போதோ அது தெரிஞ்சு போகுது. அதனால விபரீதங்கள், பூமி அதிர்வு. என்னுடைய வயசு இப்போ எழுபத்தி நாலு ஆக போகுது. இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்தா இந்த எழுபத்தி நாலு வயசுல ஒரு இருபது வருஷமா தான் இந்த பூமி அதிர்வை என் வாழ்க்கையில கண்டுன்னு இருக்கிறேன்.
ம். ம்.
அதுக்கு முன்ன காணல நான்.
ஆமாம்.
சுனாமின்றதையும் இந்த இப்போ இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வருஷமா தான் பார்க்குறேன். அதுக்கு முன்னையும் பார்க்கல.
ஆமாம்.
இது இத்தனைக்கும் இதே மெட்ராஸில் தான் நான் வாழ் பிறந்தேன், வளர்ந்தேன், வாழ்ந்தேன்.
ஆமாம்.
இதுக்கு காரணம் என்ன? இயற்கை மாறி போச்சுங்க, பிளேட்டு நழுவுதுங்க அப்படின்னு சொல்லிங்கிறான். இந்த பிளேட்டு ஏன் நழுவுது அப்படின்னா, ஒரு கடலுக்குள்ள ஒரு ஆயிரம் அடி உள்ள போற அளவுக்கு ஒரு அணுகுண்டை டெஸ்ட் பண்றான்.
ஆமாம்.
டெஸ்ட் பண்ணும்போது அதனுடைய ஏர் எந்த வகையிலெல்லாம் ஓடுதோ அந்த வகையிலெல்லாம் அந்த தண்ணியும் பாஞ்சு அந்த பூமியை அதிர்வுக்கு உண்டாக்குது.
ஓ.
ஒரு இடத்துல ஒரு பாம்பு போட்டான்னா ஐயாயிரம் அடி ஆழத்துக்கு போகுது. அது ஐயாயிரம் அடி ஆழம் பூமிக்குள்ள போகும்போது அந்த அந்த அதை சுத்தி வட்டாரங்கள் அதிர்வு ஏற்படுது. ஆனா இதை விஞ்ஞானி என்ன சொல்றா, பூமி அதிர்வுன்றான். பூமி அதிர்வு இயற்கையில வரல, செயற்கையில மனிதன் பண்ணிங்கிறான்.
ம்.
இதையெல்லாம் புரியாத விஞ்ஞானி சொன்னது மட்டும், விஞ்ஞானி சொல்றது எல்லாத்தையும் உண்மைன்னு எடுத்துக்கூடாது, விஞ்ஞானி சொல்ற எல்லாத்தையும் பொய்ன்னு எடுத்துக்க கூடாது.
ஆமாம்.
விஞ்ஞானம் சொல்லுது உலகத்துக்கு ஒரு சந்திரன், உலகத்துக்கு ஒரு சூரியன். இது ஒரு காலத்துல விஞ்ஞானம் சொல்லுது.
சொன்னான்.
அப்ப மனிதன்லாம் ஒரு சூரியன் தாங்க உலகத்துக்குன்னு. இப்ப சொல்றான் ஏழு சூரிய குடும்பம் இருக்குதுன்றான்.
ஆமாம், சூரியன்.
அப்ப விஞ்ஞானம் பொய்யாயிடுச்சு இல்லைங்க.
ஆமாம்.
அதனால விஞ்ஞானம் சொல்றதெல்லாம் உண்மை, விஞ்ஞானம் சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு எடுத்துக்கூடாது.
ம்.
உனக்குன்னு சுய அறிவு இருக்குதுயா, சிந்திச்சு பார், எது சரி எது தப்பு, எது உண்மை எது பொய், அதுல விளக்கம் கிடைக்கும் உனக்கு. அதுல தேடலைன்னா உண்மை தெரிஞ்சுக்கவே முடியாது எப்பவுமே. சொல்லுங்க சாமி.
சரிங்க ஐயா, இப்போ இயற்கையை நோக்கி மனிதன் போகணும், இந்த அழிவுகளை எல்லாம் தடுத்துக்கணும்.
போகவே முடியாது, போகவே முடியாது. இயற்கையை நோக்கி போகவே முடியாது. இவன் செயற்கையை நோக்கி தான் வேகமா போயின்னுக்கிறான்.
ஆ.
இப்போ ஒரு செல்போன் இருக்குது.
வேற. ஆ.
இந்த செல்போனுடைய விளைவு என்ன? நல்ல விஷயம். இப்போ எங்க அம்மா மெட்ராஸில் இருக்கிறாங்க.
ஆமாம். ம்.
எனக்கு ஆசை மனசுல எங்க அம்மா கிட்ட பேசணும்னு.
ம்.
உடனே ஒரு போன் போட்டு எங்க அம்மா கிட்ட நான் பேசுறேன்.
ஆமாம்.
நான் மெட்ராஸில் இருக்கிறேன் இல்லையா, சுதாக்கு ஒரு போன் போட்டு, ஏமா சுதா தண்ணி எல்லாம் பிடிச்சியம்மான்னு போ போலியாத்துல இருக்கிற சுதாக்கு அங்கேருந்து போன் பண்றேன்.
ஆமாம். ஆமாம்.
இது ஒரு நல்ல விஷயம்.
ஆமாம்.
ஆனால் இந்த போனு எவ்வளவு கெட்ட விஷயத்துக்கு பயன்படுது.
ஆ.
ஒவ்வொரு பசங்களும் கெட்டு போயின்னுக்கிறான்.
ம். ஆமாம்.
வீட்டில் இருக்கிற பசங்க நமக்கு தெரியல, அதுல போன் வந்தா ஆன் பண்றோம், போன் வந்தா ஆஃப் பண்றோம், இது மட்டும் தான் தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம்.
ஆனா சின்ன பசங்களுக்கு, வயசு பசங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுது.
சரி.
அதுல வராத செக்ஸே கிடையாது.
ம்.
எல்லா செக்ஸையும் பசங்க பாக்குது, தாய் தகப்பனுக்கு மறைச்சிக்கன்னு பாக்குறாங்க.
ம்.
அப்போ இந்த போனால நன்மையை விட தீமை அதிகமா இருக்குது.
இருக்குது.
அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. தீமையை தூக்கி போட்டு நன்மையை எடுத்துக்கின்னு வாழுங்க, அது நல்லது.
பாடலுங்கய்யா.
ஆ
இப்போ வீதி வீடு வரை மனைவி, வீதி வரை உறவு, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.
ஆ ஆ ஆ ஆ பாட்டையே தப்பு தப்பா பாடுறிய.
அந்த யாரோ எதுக்கு அந்த இல்லைங்கய்யா? கரெக்டு.
வீடு வரை உறவு, குடும்பத்துக்குள்ளதான் உறவு.
உறவு. ஆ.
பொண்டாட்டி வீட்டு ரோடு ம மட்டும்தான், பெத்த புள்ள சுடுகாடு வரைக்கும் தான்.
ஓ.
அதுக்கப்புறம் உனக்கு யாரா வருவாங்கன்னு கண்ணதாசன் பாதகாணிக்கையில் கேட்குறான்.
ம். அதுக்கு என்ன விளக்கம் அது?
என்ன அது விளக்கம்?
அதில் அதுக்கு இல்லைங்கய்யா, அதுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவான விளக்கம் இருக்குங்க.
ஊர்ல டெய்லி பார்த்துன்னு இருக்கிற விளக்கம் கேட்குற, என்ன தெளிவான விளக்கம் சொல்றது? உன் வாழ்க்கையே அவ்வளவுதான் உன் உடலுக்கு.
லாஸ்ட்ல யாரோன்னு கேட்குறாங்களே.
ஆமா, கடைசி வரைக்கும் யாரா உனக்கு கூட வருவாங்கன்னு கேட்குறான்.
ஆ, அதுக்கு தான்.
யார் வருவாங்க சொல்லு?
அப்போ இருக்கும்போது எதை ப பிடிச்சிக்கிறணும்?
தர்மத்தை பிடிச்சிக்கணும்னு அதுக்கு தான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். நீ செத்த உடனே உன் பொண்டாட்டி வரமாட்டாடா, உன் புள்ள வரமாட்டான், உன் அக்கா தங்கச்சி வராது, உன் அண்ணன் தம்பி வராது, உன் சொத்து சுகம் வராது.
ஆ.
மனிதன் செத்தானா மூணு தான் வர்றது: பாவ புண்ணியம் ஆன்மீகம். இந்த மூணு வரும்.
ம்.
ஆன்மீகமே இல்லாதவனுக்கு பாவ புண்ணியம் வரும். அப்போ அவன் புண்ணியத்தை அதிகம் பண்ணியிருந்தான்னா அவனுக்கு புண்ணியம் கூட போகும். பாவம் அதிகம் பண்ணியிருந்தான்னா பாவம் அதிகம் போகும். அவன் எதை செய்துக்கிறானோ அது வரைக்கும் தான், அதான் கடைசி வரைக்கும் போக போகுது. மறுபிறவிக்கும் அதான் வரப்போகுது. பொண்டாட்டி மறுபிறவிக்கு வரமாட்டான்.
ம்.
இல்லைங்க, போன வாட்டி இந்த மாதிரி தாங்க என் பொண்டாட்டின்னு போனீங்கன்னா அவனை க கை கால் எடுத்துருவாங்க. அதனால அதுக்காக பாடணும். அது வந்து அழுகணி சித்தர் பாடல். அது கண்ணதாசன் ரொம்ப எளிமையா எடுத்து கொடுத்தான். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. கட்டிலுக்கு கண்ணி, தொட்டிலுக்கு பிள்ளை, கெட்ட பின்பு ஞானி. எப்ப ஒருத்தன் ஞானி ஆகுறான்னா துன்பம் வரும்போது தான் அவன் ஞானி ஆக முடியும். இன்பத்தில் இருக்கிறவன் ஞானி அடைய முடியாது. இன்பத்திலிருந்து ஞானியான ஒரே ஒரு மகான் பட்டினத்தார். இன்பத்திலிருந்து ஞானியான ஒரே ஒரு ஆள் பத்ரகிரி. அதனால துன்பத்தில் இருக்கும் போதே இறைவனை தேடுங்கோ. இன்பமும் ஆனா துன்பமும் ஆனா எனக்கு அமைதி இருந்தா போதுன்ற நினைவை உண்டாக்கிக்குங்கோ. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு சிறந்ததா இருக்கும்.
இப்போ குழந்தை செல்வம்ங்கிறது வரம், எல்லா அஞ்ஞானிகளுக்கு எல்லாத்துக்கும் வரம் தான்.
ம்.
இப்போ நம்ம இந்த பாதையில் போகிறனால குழந்தை செல்வம் இல்லாட்டி கூட நல்லதுன்னு நினச்சிருப்போம் நம்ம. அது வாரமா சாபமா?
இதை வரோன்னு சொன்னாலும் தப்பாயிடும், சாபம் சொன்னாலும் தப்பாயிடும். சரிங்களா?
இப்போ அஞ்ஞானிகளுக்கு குழந்தை செல்வம் கண்டிப்பாக இருக்கணும், இல்லாட்டி இது சாபம், என்ன இப்படி ஆகி போச்சு உங்களுக்கு அப்படி.
அது வந்து
இதில் போனால் நமக்கு தெரியுமே, சரி பரவாயில்ல நல்லதுதான் நமக்கு அப்படின்னு நினைப்பாங்கல்ல.
ஜாதக ரீதியாக போனோம்னா அதுக்கு குழந்தை இல்லாத ஒரு தன்மைக்கு ஆயிரம் காரணம் சொல்லுவாங்க. புரியுதா?
ஐயா சரி.
நாம் அதெல்லாம் போக வேணாம். அது தே இல்லாதவங்களுக்கு ஆயிரம் கஷ்டம் வரும்.
ம்
சில விஷயங்களை ஐயா சொன்னாருன்னா அது கதையே வேற. ஐயா வந்து ஒருத்தனை கூட்டம் அச்சாருன்னா என்ன சொல்லுவாங்க? அச்சாருன்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க. ஐயோ ஐயா கை என் மேலே பட்டி செய்யணும், அவரோட ஞானம் அந்த மாதிரி. ஆனால் அதை நாம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து அவங்களே ஏற்கனவே வேதனையில் இருப்பாங்க. அதை நாம் பண்ணும்போது இன்னும் நிறைய வேதனைகளாகும். ஆனால் குழந்தை பிறவாமல் இருக்கிறது சாபமாக யாரும் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? கொடு கொடுத்தா வளர்க்கலாம், கொடுக்கலன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, என் பிறவியை நோக்கி பயணம் பண்ணுறதுக்கு இறைவன் கொடுத்தான், அது ஒரு புண்ணியமான வழி. புரியுதுங்களா? எல்லாரும் என்ன பாசத்தில் தலைப்பட்டுட்டு ஓடி அவன் பின்னாடி ஓடினுக்கிறான். ஒரு கட்டம் வரைக்கும் இவனை காப்பாற்ற போறான்னா, அதுக்கப்புறம் புள்ளைய காப்பாற்ற போராடி கடைசியில் யாரையும் காப்பாற்ற முடியாமல் சாக போகிறான். அந்த வாய்ப்பு இவங்களுக்கு இல்லை. புரியுதுங்களா? அதுக்காக தான். அப்போ பிள்ளை இல்லைன்னா என்ன பண்ணணும்னா ஞானத்தை நோக்கி அவங்க திரும்பணும். திரும்பினா அது அவங்களுக்கு கடைசி பிறவியா இருக்கும். புரியுதா? இல்லைன்னா அது ஒரு சாபமாக மாறும். அப்போ வரமாக மாற்றுறதும் சாபமாக மாற்றுறதும் அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. இது தனிப்பட்ட முறையில் இவங்க சாபம் வாங்கிட்டாங்க, அதனால தான் குழந்தை இல்லைன்னு நம்ம யாரையும் சொல்லக்கூடாது. புரியுதுங்களா? ஒரு விஷயம் ரெண்டு விதமாக இருக்குது, ஸ்தூலமாகவும் இருக்குது, சூட்சமாகவும் இருக்குது. சூட்சமம் இல்லாமல் ஸ்தூலமாக இருக்குந்தா அங்கே உயிரான ஜனிக்காது. ஸ்தூலத்தோட சூட்சமம் சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு உயிரானது ஜனிக்கும். புரியுதுங்களா?
Okay sir.
புரியுதா சாமி? அதனால தான் பார்வதி தேவி குளிக்க போனாங்களாம். என்ன சாமி மாத்திரமா? பார்வதி தேவி குளிக்க போனாங்களாம். பிள்ளையாரை வந்து அவங்க பெத்த எடுக்கல, அவங்க உடம்புல இருந்த அழுக்க அப்படியே எடுத்து அப்படி வச்சு அப்படி பிடிச்ச உடனே பிள்ளையாரை வந்துட்டார். ஒரு குழந்தை உருவாயிச்சான் அவங்க குளிக்க போகும்போது. அவ்வளோ அழுக்க பார்வதிக்கு இருந்தது இல்லை. அங்கே என்ன சொல்ல வராங்க? அவங்க பிடிச்ச அழுக்கு ஸ்தூலம், அந்த சக்தி தான் சூட்சமம். இது ரெண்டும் சேர்ந்தாதான் அங்கே புள்ள வருன்றதான் அங்கே காமிச்சாங்க. புரியுதா? அப்ப இங்க குழந்தை இல்லைன்னா நான் ஸ்தூலம் இருக்குது, சூட்சுமம் இல்லை. அது அவங்க பண்ண தப்பானா அதுக்காக வருத்தப்பட வேணாம். இந்த சூட்சுமத்தை வச்சு இப்ப குழந்தை பெற்றுக்கல, அதனால ஞானத்தாடைய தகுதி இல்லையா அப்படின்னு யாரும் வருத்தப்பட வேணாம். சூட்சுமம் இருக்கு, ஸ்தூலம் அதுக்கான தகுதி இல்லை. ஒரு உடலை உருவாக்கக்கூடிய சக்தி அதுக்கு இல்லை. ஆனால் ஞானத்துக்கு தகுதி இல்லாத ஆளானா அப்படி கவலைப்பட வேண்டாம், அவங்களாலும் ஞானத்தை அடைய முடியும். அப்போது இதை சாபமாக நினைக்காம இதை ஒரு வரமாக மாற்றணும்.
நமக்கு
சரிங்களா? அப்படி இருக்கிறவங்க கவலைப்பட வேண்டாம்.
Okay sir.
லாஸ்ட் கேள்வி. இந்த கேள்வி கேட்கலாமான்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன் உங்ககிட்ட.
எல்லாத்தையும் அப்படிதான் கேட்டுனுக்குற, கேளு.
பட்டினத்தார் அவங்க அம்மா வந்து ஞானின்னு ஐயா சொல்லி சொல்லி சொல்லியிருந்தாரு.
ஆமாம்
பட்டினத்தார் வந்து மொதல் டைம் பிச்சை எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஓட்டை எடுத்துட்டு அவங்க அம்மா முன்னாடியே வந்து நீ கேட்டாங்க.
ஆமாம்
அப்போ கூட அவங்க அம்மா சொன்னாங்க, இன்னும் கூட நீ முழு ஞானி ஆகலை, எதுக்கு எடுத்துட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்.
ஆனால் அதுக்கு முன்னாடியே பட்டினத்தாருக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சு கல்யாணம் ஆயிருந்துச்சு. இப்போ அவங்க அம்மா ஞானியா ஞானின்னு ஐயா சொல்லியிருந்தாரு. இப்போ பட்டினத்தார் அவங்க ஒய்ஃபு அவங்க இருக்காங்கல்ல, இப்போ வந்து அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும்ல முதலையே, இவர் இப்போ ஞானியா போக போறாரு, சித்தரா போக போறாருன்னு தெரிஞ்சு போச்சுன்னா, இப்போ அவங்க அம்மா அந்த கல்யாணம் பண்ண வீட்டுக்கார அம்மாவுக்கு வாழ்க்கை போன மாதிரி தானே ஆச்சு. இவர் போய் சித்தரா வந்துட்டாரு, அப்போ அது அவங்க சாபம் தானே ஆச்சு. அது அவங்க அம்மாவுக்கு ஆ
நீ வந்து இந்த விஷயத்தை அப்படியே டைவர்ட் பண்ணிக்கிற. அம்மா வந்து ஞானி அப்படின்னா என்னன்னா, அது முன்னாடி வந்த ஞானம் இல்லை.
அப்
எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும், இப்போ அப்பா இருக்காரு, அவர் ஞானி தானே, எனக்கு ஏன் கல்யாணம் பண்ணணும்,
ம்
ஏன் பண்ணணும்? அதையே தான் அங்கே அவங்க பண்ணாங்க. ஞானியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஞானத்தில் இருந்தாலும் தான் பிள்ளைக்கு சில விஷயங்கள் பண்ணி ஆகணும். ஏன்னா அதோட அனுபவங்கள் தெரியணும். ஒரு மனுஷனோட பலவீனம் எது தெரியுமா? எதை அனுபவிக்கலையோ அதை நோக்கி தான் மனசு ஓடும். இதை வந்து தெரியாதவங்க இல்லை பெரியவங்க. ஒரு மனுஷன் இதை அனுபவிக்காம கடந்து போனானா அவன் காட்டுக்கு போனா கூட நினப்பு ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும். அப்போ காட்டுக்கு போய் பயன் இல்லை. அப்போ இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா, ஐயா என்ன சொல்றாருன்னா, நீ அனுபவிச்சுட்டு வெளியே வாடா, அப்போ நீ அதை திரும்ப திரும்ப நினைக்க மாட்ட. அப்போ மனசோட பலவீனம் தெரிஞ்சதுனால தான் எல்லாரும் கல்யாணம் பண்ணுறாங்க.
கர்ம வளைக்கிறதுக்கு ஒரு வழிங்கிற மாதிரி.
மனசை பக்குவம் பண்ணுப்பாங்க, புரியுதா?
ம் ம்
அந்த இல்லைன்னா அந்த ஞானம் வந்திருக்காது.
ஓகே ஓகே
ஒரு விஷயத்தை அனுபவிச்சு அதை கடந்து போகணும்.
ம்
அதனால தான் இங்கே யாரையும் விட்டுட்டு ஓடாதீங்க, அதுக்கான வழி இங்கே இல்லை, அந்த மாதிரி ஆளே வராதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, நீ அனுபவிக்காம எதெல்லாம் அனுபவிக்காம ஓடுறியோ பின்னால அதுவே உன்னை நோயா இருந்து கொல்லும். புரியுதுங்களா? அந்த தப்பை பண்ணக்கூடாது. அதுக்காக ஞானமும் வராது.
ம்
அப்போ இல்லறத்துல எல்லாம் இருந்து எல்லா இன்பத்தையும் அனுபவிச்சு அது ஒரு நாள் நம்ம கசக்கும். அப்போ வரும் பாரு ஞானம், அதுதான் பட்டினத்தார் ஞானம். அது எப்போ வரும்? காதருந்த ஊசியும் வாராது கடைக்கும்.
ஆ அது
புரியுதா?
okay okay sir
ஆனா நமக்கு பல பேர் ஞானம் கோவலனுக்கு வந்த ஞானம் மாதிரி. புரியுதா? எல்லாருக்கும் ஞானம் வரும். சில ஞானம் வந்து நம்ம உச்சத்தை கொண்டு போவோம், சில ஞானம் நம்ம மரணத்தை கொண்டு போவோம்.
okay okay sir.
தெல்ல தெளிந்த பார்வை யாருக்கு இருந்தாலும் அந்த ஞானத்துக்கு போவோம். வாழ்க்கையில பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணிட்டு அதனால ஞானம் வந்தா இவ்வளோ கேவலமான பிறவியை எடுத்துட்டோமா, இனிமே நாம வாழ தகுதி இல்லைன்னு எங்கே போவோம்? அருணகிரிநாதர் மாதிரி மரணத்தை தேடி போவோம். அப்போ வாழ்க்கையை உணர்ந்தால் நீ பட்டினத்தார் ஆவ, வாழ்க்கையை வெறுத்தா நீ அருணகிரிநாதரா மாறுவ. ஆனா காலம் அனுபவத்தை கொடுக்குது, அதை நீ எப்படி எடுத்துக்க போற? வெறுக்க போறியா, உணர போறியா?
உணரணும்.
வாழ்க்கையை வெறுக்க கூடாது. உனக்கு ஆயிரம் துன்பம் வரும், வாழ்க்கையை வெறுக்கவே கூடாது. அதுல இருந்து நீ என்ன கத்துக்கின அதுதான் விஷயம். புரியுதுங்களா?
Okay sir.
அதை எடுத்துக்கக்கூடிய சாமர்த்தியம் நமக்கு வேணும். அதனால தான் அன்னப்பறவை சொல்லுவாங்க, பாலில் என்னதான் தண்ணி ஊற்றி வச்சாலும் அதுக்கு பிரிக்கக்கூடிய சக்தி இருக்கு.
தானே பாரு, தனித்தனி.
மனுஷனுக்கும் வரக்கூடிய துன்பத்திலிருந்து இதுக்கும் ஒரு சூட்சமம் இருக்கும், இதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு போய் பிரித்து பார்த்தானா அப்போ அவனுக்கு அது அதுவே நேரமாக மாறும்.
Okay okay sir.
புரியுதுங்களா?
ம்
அதை புரிஞ்சிக்கினா அவன் பக்குவப்படுவாங்க, இல்லைன்னா கஷ்டப்படுவாங்க.
Okay sir. இன்னொன்று, திருவள்ளுவர் எழுதின திருக்குறள் உலக பொதுமறை. ஓகே.
ம்
இன்னொன்று எழுதியிருக்காராமா ஞான வெட்டியான்னு சொல்லி, அதை பற்றி ஒருத்தருமே புகழ் பெற்று பேசவே இல்லை.
ஆமாம்,
அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
அதுதான் போன மாதம் கூட சொன்னோம். ஏன்னா அவங்கெல்லாம் திருக்குறள் படிச்சவங்க,
நான் வந்தேன். என்ன சாமி? என்னது?
திருக்குறள் படிச்சவங்கப்பா. ஏன்னா அவங்களாம் மேடையில் பேசுகிறவங்க. திருவள்ளுவருக்கு இன்னொரு பக்கம் இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அவன் அதனால தான் வச்சு சண்டை போடுவான். திருக்குறள் திருவள்ளுவருக்கு வந்து காவி ட்ரெஸ் போடணும்னு வச்சுக்கோங்க, ஏய் என்ன காவி ட்ரெஸ் போகிற, அவர் யார் தெரியுமா? கருப்புன்னுவான், நீலன்னுவான், இல்லை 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 வெள்ளை போடணுன்னுவான். அவன் ஏன் சொல்லுவான்னா காவி போடக்கூடாதுன்னு அவர் இறைவனை பற்றியே பேசலைன்றான். ஏன்னா திருவள்ளுவரோட இன்னொரு பக்கம் என்னன்னு அவருக்கு தெரியாது. திருக்குறள் எழுதின திருவள்ளுவர் தான் ஞான வெட்டியான்னு எழுதினாரு. இது உலக வாழ்க்கைக்கு அறம் பொருள் இன்பம். இது யாருக்கு தேவை? உலகத்தில் வாழ்றவனுக்கு தேவை. வீடு பேர் யாருக்கு வேணும்? அவனுக்கு ஞான வெட்டியான். புரியுதா? இந்த உலகத்துல நான் அறத்தோட வாழ்வேன், எதை செஞ்சாலும் அதுல ஒரு தர்மம் இருக்கும், எதை செஞ்சாலும் ஞானத்தோட வாழ்வேன்னா அவனுக்கு இந்த அறம் பொருள் இன்பம் திருக்குறளே போதும். இதெல்லாம் பத்தாது. எனக்கு வேற ஒன்று தேணும், ஞானத்தை தேடுறவனுக்கு அதை விட்டுடு, அது உலகத்துக்காக சொன்னது, உனக்காக நான் ஒன்று சொல்லிக்கிறேன்னு எழுதுனது தான் ஞான வெட்டியான்.
ஞான
புரியுதா? எல்லா மகான்களும் ரெண்டு விதம் பேசிக்கிறாங்க. புரியுதா? ஆனால் நம்ம ஆள் வந்து கடல்ல குதிக்காமையே கடலை பற்றி பேசுறவன் ஒன்றும் பண்ண முடியாது.